அதிகாரப்பூர்வமாக நான் துணை பொதுச் செயலாளராக இருக்கின்றேன். இருக்கின்ற அனைவருமே ஒன்றிய கழக செயலாளராக, இலக்கிய அணி நிர்வாகிகள், பொறியாளர் நிர்வாகிகளாக இருக்கிறார்கள். யாரும் நீக்கப்படவில்லை. நாங்களும் அந்த பொறுப்பிலிருந்து விலகவில்லை. இதில் மதிமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் இருக்கின்ற என்னுடைய பெயர் இடம்பெறவில்லை. பாஜகவுடன் கள்ளக்கூட்டணி வைத்திருக்கிறேன் என்பதற்கு இதுதான் சாட்சி.
பாஜகவுடன் துரை வைகோ கள்ளக்கூட்டணி வைத்துள்ளார். பூந்தமல்லியில் மதிமுக துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா பேட்டி. பேரறிஞர் அண்ணா பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு காஞ்சிபுரத்தில் மதிமுக துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா தலைமையில் மாநாடு நடைபெறவுள்ளது. அதற்கான ஆலோசனைக் கூட்டம் வரும் 19ஆம் தேதி நசரத்பேட்டையில் உள்ள திருமண மண்டபத்தில் நடைபெறவுள்ள நிலையில் அந்த இடத்தை கட்சி நிர்வாகிகளுடன் பார்வையிட்ட அவர் அளித்த பேட்டியில், வருகின்ற 19ஆம் தேதி சென்னை மண்டல ஆலோசனைக் கூட்டம் நடைபெற இருக்கிறது. மதிமுக சார்பில் நடக்கும் அண்ணா பிறந்தநாள் மாநாடு திருச்சியில் அறிவித்திருக்கிறார்கள். மதிமுகவில் அதிகாரப்பூர்வமாக துணை பொதுச் செயலாளராக நான் இருந்து வருகிறேன். என்னையும் மற்ற நிர்வாகிகள் யாரும் நீக்கப்படவில்லை. நாங்களும் அந்த பொறுப்பிலிருந்து விலகவில்லை. மதிமுக உட்கட்சி ஜனநாயகம் எப்படி இருக்கிறது என்பதற்கு ஒரு சான்று அந்த மாநாட்டு விளம்பரத்தில் எனது பெயர் இடம்பெறவில்லை. பெயர் போடவில்லை என்பதற்காக நாங்கள் மாநாட்டில் கலந்து கொள்ளாமல் இருக்க முடியாது. அதற்காக அண்ணா பிறந்தநாள் விழாவை காஞ்சியில் நடத்த திட்டமிட்டுள்ளோம். தனி கட்சி தொடங்குவது குறித்து நான் மட்டும் முடிவு செய்ய முடியாது. மூத்த நிர்வாகிகளிடம் ஆலோசிக்க வேண்டும். திமுக ஆட்சிக்கு இடையூறு ஏற்படுமானால் முன்கள வீரர்களாக போராட்ட களத்தில் நாங்கள் இருப்போம் என பேசினார். vedhaasnewstimes செய்திகளுக்காக செய்தியாளர் வினோத்.
காஞ்சியில் செப்டம்பர் 15 தமிழ்த்தாயின் தலைவன் பேரறிஞர் அண்ணா அவருடைய பிறந்த நாள் விழாவை எழுச்சியோடு கொண்டாட இருக்கின்ற அந்த தருணத்தில் சென்னை மண்டலத்தின் அண்ணா பிறந்தநாள் விழா பணிக்குழு நிர்வாகிகள் கூட்டத்தை திருவள்ளூர் மாவட்டம் பூவிருந்தவல்லி நசரத்பேட்டையில் ஹரிப்பிரியா அரங்கத்தில் வருகின்ற 19/8/2025 அன்று காலை நடைபெற இருக்கிறது. அது குறித்து நம்முடைய நிர்வாகிகளிடம் கலந்து ஆலோசிப்பதற்காக இங்கு வந்திருக்கின்றோம். மறுமலர்ச்சி திமுகவின் சார்பில் நடைபெறுகின்ற அண்ணா பிறந்தநாள் விழா மாநாடு காஞ்சி திருச்சியில் அறிவித்திருக்கிறார்கள்.
மறுமலர்ச்சி திமுகவில் இதுவரையும் நாங்கள் அதிகாரப்பூர்வமாக நான் துணை பொதுச் செயலாளராக இருக்கின்றேன். இருக்கின்ற அனைவருமே ஒன்றிய கழக செயலாளராக, இலக்கிய அணி நிர்வாகிகள், பொறியாளர் நிர்வாகிகளாக இருக்கிறார்கள். யாரும் நீக்கப்படவில்லை. நாங்களும் அந்த பொறுப்பிலிருந்து விலகவில்லை. இருப்பினும் மதிமுகவின் உட்கட்சி ஜனநாயகம் எப்படி இருக்கிறது என்பதற்கான ஒரே சான்று இது கட்சியுடைய அதிகாரப்பூர்வ வார்டான சங்கொலியில் வந்திருக்கின்ற விளம்பரம். இதில் மதிமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் இருக்கின்ற என்னுடைய பெயர் இடம்பெறவில்லை. அவர்கள் என்னுடைய பெயர் இடம்பெறவில்லை, வைக்கவில்லை என்பதற்காக நாங்கள் மாநாடு கலந்து கொள்ள முடியாமல் இருக்க முடியாது. எனவேதான் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் விழாவை அவருடைய தொட்டில் பிரதேசம் காஞ்சியிலே நடத்துவதற்கு நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம். தலைவர் வைகோ அவர்கள் இன்றைக்கு மேடைதோறும் பேசிக் கொண்டு வருகிறார். அவருடைய மகன் இந்திய பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்களை சந்தித்து ரஷ்யாவில் சிக்கி தவிக்கின்ற மாணவர்களை மீட்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். ஆனால் சில பைத்தியக்காரர்கள் அவர் மத்திய அமைச்சராவதற்காக அந்த சந்திப்பை மேற்கொண்டார் என்று தலைவர் வைகோ அவர்கள் சொல்லியிருக்கிறார். நான் தலைவர் வைகோவிடம் கேட்பதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். கோரிக்கை நியாயமானது, மனிதாபிமானது, அதில் எந்த மாற்று கருத்து இடமில்லை. ஆனால் இந்திய கூட்டணியில் அங்க வகித்து, திராவிட முன்னேற்ற தலைமையிலான அந்த கூட்டணியில் அங்க வகித்து நீங்கள் வெற்றி பெற்று நாடாளுமன்றம் சென்றிருக்கின்ற போது தமிழ்நாடு, பாண்டிச்சேரி உட்பட இந்த இரண்டிலும் மட்டுமே 40 லோக்சபா நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மேலவையில் ஏறக்குறைய 15க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இருக்கின்ற போது நீங்கள் பின்பற்றிய முறை என்பது மிக மிக பிழையானது, தவறானது, அட்லாண்டிக் பெரும்பிழை என்று சொல்லுகின்ற விதத்தில் நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியுடன் கள்ளக்கூட்டணி வைத்திருக்கிறீர்கள் என்பதற்கு சான்றாகத்தான் துரையுடைய இந்த லெட்டர் பேடில் பாஜகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினருடைய கையெழுத்தை பெற்றிருக்கிறார். எனவே அது தவறு என்று நாங்கள் சுட்டிக்காட்டுகின்றோம். பாஜகவுடன் எப்படி நீங்கள் இந்த கையெழுத்தை பெறலாம்? இதுதான் எங்களுடைய கேள்வி. மாறாக துரையுடைய முகநூல் பதிவில், சமூக வலைத்தள பதிவில் பிஜேபி என்று போடப்பட்டிருக்கிற இடத்தில் அது அடிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் வெளிப்படைத்தன்மையோடு இருப்பீர்களே, ஆனால் இதில் உள்நோக்கம் இல்லை என்று சொன்னால் அதை ஏன் நீங்கள் அடித்தீர்கள் என்ற கேள்விக்கு நாட்டு மக்களும் நீங்கள் பதில் சொல்ல வேண்டும். பாஜகவுடன் கள்ளக்கூட்டணி வைத்திருக்கிறீர்கள் என்பதற்கு இதுதான் சாட்சி. இதை தான் நாங்கள் நாட்டு மக்களிடம் எடுத்துச் சொல்கிறோம். கோரிக்கை நியாயமானது, ஆனால் நீங்கள் பின்பற்றிய முறை தவறானது. அதை தான் இத்தாலி தேசத்துடைய பிளாரன்ஸ் வணிகன் மாக்கியவல்லி சொன்னான், இளவரசர் என்று சொல்லப்படுகின்ற பிரின்ஸ் சொன்ன செய்தி, என்ஸ் ஜஸ்டிஃபை the means, நீ பின்பற்றிய வழி முடிவுகளை நியாயப்படுத்த வேண்டும் என்பதை போன்று நீங்கள் பின்பற்றிய வழி மிகப்பெரிய பிழையான வழி. பாஜகவுடன் ஏன் இந்த கையெழுத்தை பெற்றீர்கள் என்பதற்கு தான் நாங்கள் கேள்வி எழுப்புகிறோம். அதற்கு நீங்கள் முறையாக ஜனநாயகபூர்வமாக நீங்கள் பதில் சொல்ல வேண்டும் என்பதை தான் நாங்கள் கோரிக்கையாக வைத்திருக்கிறோம்.
இந்த அண்ணா பொதுக்கூட்டத்தில் நீங்களும் உங்க கட்சி சார்ந்தவங்களும் அதில் கலந்துக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை, எங்களை அழைக்காத பட்சத்தில் அழையாத வீட்டில் விருந்தாளியா போவது என்பது வாய்ப்பில்லை. எனவே தான் நாங்கள் காஞ்சியில் அண்ணா பிறந்த நாள் விழாவை அண்ணா பிறந்த ஊரிலேயே நாங்கள் நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். அதுக்கான ஆயத்த பணி தான் வருகின்ற 19ஆம் தேதி இங்கே நடைபெறுகின்ற ஆலோசனை கூட்டம்.
உங்களை கட்சியில இருந்து நீக்கல, நீங்களும் விலகல, இது அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கு சார்?
விலகலை
நீங்க ஏதாவது தனி கட்சி தொடங்குற மாதிரி இருக்குமா? இல்ல அதுலயே
இல்லை, அது குறித்து நான் மட்டுமே முடிவெடுக்க முடியாது. எங்களுடைய தோழர்கள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறார்கள், மூத்த நிர்வாகிகள் இருக்கிறார்கள், செயல் வீரர்கள் இருக்கிறார்கள், நிர்வாகிகள் இருக்கிறார்கள். அவர்களிடம் கலந்து ஆலோசனை தான் அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்து முடிவெடுக்கப்படும். நாங்கள் திராவிட இயக்கத்தில் வளர்ந்தவர்கள். அந்த திராவிட இயக்க கருத்தியலை முன்னெடுத்து செல்கின்ற இடத்தில் நாங்கள் உறுதியாக பயணிப்போம்.
திமுக இணைய போறதா ஒரு தகவல் சொல்றாங்க.
திராவிட இயக்கம் பேரறிஞர் அண்ணா உருவாக்கிய அந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த இயக்கம் எல்லோருக்குமான முகவரியாக தந்திருக்கிறது. தலைவர் வைகோ அவர்கள் 30 மாதம் 30 வருடம் 3 மாதம் நாடாளுமன்றத்தில் பணியாற்றியிருக்கிறார் என்று சொன்னால் அதில் 29 ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவோடு தான் அவர் அந்த நாடாளுமன்ற பணியை மேற்கொண்டிருக்கிறார்கள். எனவே தமிழ்நாட்டுடைய ஜீவாதார உரிமைகள், நம்முடைய சமூக நீதி, இப்படிப்பட்ட விவகாரங்களில் மாநில சுயாட்சி உள்ளிட்டவற்றை பாதுகாக்க வேண்டிய கடமை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு. எனவே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கொள்கை சார்ந்து இருக்கின்ற நாங்கள் அந்த இயக்கத்தின் நலனில் அக்கறை கொண்டவர்களாக நாங்கள் என்றைக்கு இருப்போம்.
சரி, இப்ப நீங்க கட்சியில இருந்து நீக்கல, உங்க பின்னாடி ஒரு நிர்வாகிகள் வந்து அணிவகுக்கிறாங்க. நாளைக்கு வந்து உங்களை நீக்கினாலும் அவங்களுக்கு ஆதரவா நீங்க உங்களோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
எங்க தோழர்கள் மீது இனிமே அவங்க எடுக்கிறது ரொம்ப சங்கடப்படணும். ஏனால் ஏற்கனவே விலக்கப்பட்டவர்களுக்காக யாரும் குரல் கொடுக்காத போனதால் தான் எதேச்சதிகார போக்கில், சர்வதிகார போக்கில் தலைவர் வைகோ அவர்கள் முடிவு எடுத்தார். எனவே இனி அதை எடுக்க முடியாது என்ற நிலைப்பாட்டுக்கு இன்றைக்கு உட்கட்சி ஜனநாயகம் வலிமை பெற்றிருக்கிறது. உட்கட்சி ஜனநாயகத்தை கேள்வி கேட்பதற்கு ஆள் இல்லை என்பதற்காகத்தான் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகள், இவர் மாவட்ட செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஊனை பார்த்திபன், அதே போல காஞ்சி மாவட்டத்தில் மாவட்ட அவைத்தலைவராக வல்லம் கோபி இருந்தார். இவங்கெல்லாம் எந்த கேள்வியும் இல்லாமல் நீக்கப்பட்டிருக்கிறார். ஒரு கட்சி உட்கட்சி ஜனநாயகத்தில் நாங்கள் செய்த தவறு என்ன? மல்லை சத்யா துரோகம் செய்திருக்கிறார் என்று சொன்னால் அது உட்கட்சி விவகாரத்தில் 1 to 1 அல்லது நிர்வாகிகளுடன் உட்கார்ந்து பேசியிருக்க வேண்டும். நான் செய்த குற்றச்சாட்டை தலைவர் வைகோ அவர்கள் அம்பலப்படுத்தியிருக்க வேண்டும். எந்த குற்றச்சாட்டும் என் மீது வைக்காமல் தன் மகனின் அரசியலுக்கு நான் இடையூறாக இருப்பேன் என்பதற்காகத்தான் என் மீது அபாண்டமான பழியை சுமத்தி தலைவர் பிரபாகரனுக்கு மாத்தையா துரோகம் செய்ததை போன்று தலைவர் வைகோவுக்கு மல்லை சத்யா துரோகம் செய்தார் என்ற ஒரு அபாண்டமான ஒரு அவதூறு கருத்தை சொன்னதின் காரணமாகத்தான் இன்றைக்கு இந்த நிலைமை உருவாகி இருக்கிறது.
உங்களை கட்சியில இருந்து நீக்கினா நிர்வாகிகள் பாதி பேர் போயிடுவாங்க. அப்ப மதிமுகன்ற ஒரு கட்சி இருக்காது. அதுக்காக உங்களை கட்சியில இருந்து நீக்காம இருக்கிறாங்க.
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையிலும் ஒரு பிரளயம் ஏற்பட்டது. 94இல் 93இல் தலைவர் வைகோ அவர்கள் நீக்கப்பட்ட போது ஒரு பிரளயம் தமிழ்நாட்டு அரசு ஏற்பட்ட மாற்று கருத்துக்கள் இல்லை. ஆனால் இன்றைக்கு அந்த பிரளயம் எங்கே சென்று சேர்ந்தது என்பதுதான் கேள்விக்குறியாக இருக்கிறது. எனவே ஒரு மிகப்பெரிய பின்னடைவை மறுமலர்ச்சி திமுக சந்தித்திருக்கிறது. அந்த பின்னடைவை நிவர்த்தி செய்வதற்கு தலைமை கழகம் எந்த முடிவு எடுக்கவில்லை. மாறாக ஒவ்வொருவரையும் நீக்குவதாகவே குறிக்கோளாக கொண்டிருக்கிறார்கள். எனவே அதை கண்டித்து தான் இன்னைக்கு இந்த நிலைக்கு நாங்கள் ஒரு ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காகத்தான் இந்த அறப்போராட்டத்தை நீதி கேட்கிற நிலைமையை நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம்.
அதிமுக வந்து நிறைய பேர் இப்போ வந்து திமுக இணையறாங்க. நீங்களும் திமுக இணைய போகும்போது தலைவர் வைகோ வந்து சேர்க்கப்படாதுன்னு சொல்லி அழுத்தம் கொடுத்தனால தான் வந்து திமுக உங்களை கூப்பிட்டு பேசாம சேர்க்காம இருக்காங்கன்னு ஒரு தகவல் ஓடி.
தலைவர் அப்படி செய்தாரா அல்லது திமுகவுடைய நிலைப்பாடு என்ன என்பது எங்களுக்கு தெரியாது. ஆனால் எங்களை பொறுத்தவரையிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட மாடல் பொற்கால ஆட்சியுடைய நாயகன் தலைவர் தளபதி அவர்கள் சிறப்பான ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த ஆட்சிக்கு மதவாத சக்திகளால் ஒருவேளை இடையூறு ஏற்படுமானால் அப்பொழுது அந்த முன்கள வீரர்களாக அந்த போராட்ட களத்தில் நாங்கள் நிச்சயம் நிற்போம்.
கைதை தேடி கட்ட.